முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ராமநாதபுரத்தில் போட்டியிடுவது குறித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் jayakumar கருத்து தெரிவித்துள்ளார்.
அதை பிரீஃப் பண்ணிட்டு
OPS அவர்கள் வந்து சுயேட்சையா நானே போட்டியிடுறேன்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு.
எதுங்க அது ஒரு வரியில சொல்லணும்னு சொல்லணும்னா சொல்லலாம்.
அதெல்லாம் அதை எப்படி பாக்குறீங்க?
ஒத்த ஓட்டுக்கு ஒத்த ஆளு போதுமா? ஒத்த ஓட்டுக்கு ஒத்த ஆளு, அவ்வளவுதான். ம் அடுத்தது
ponmudi மீண்டும் அமைச்சரா பொறுப்பேற்கிறாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. ஏன்னா அந்த தீர்ப்புக்குள்ள நான் வந்து போக விரும்பல. ஆமாம், அதனால வந்து இதை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது வந்து அவங்க இப்போ உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் ஒரு குற்றவாளி இல்லைன்னு சொல்ல இல்லையா, குற்றவாளி இல்லைன்னு சொல்ல. அதனால இது வந்து நம்ம மாவட்ட செயலர் சொல்றது போல, முன்னாள் அமைச்சர் சொல்றது போல, இது ஒரு தற்காலிக தீர்ப்பு, அவ்வளவுதான்.
டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவாலை கைது பண்ணியிருக்காங்க, அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதனால என்னங்க இல்லை, இதுல இப்போ பிஜேபி எதிர்த்தா ஒன்று பெயிலு, இல்லைன்னா ஜெயிலு, இதுதான் பிஜேபி எதிர்த்தா இல்லையா?
டெல்லி முதலமைச்சர்.
அதனால வந்து எங்களுடைய விஜய் பாஸ்கர், அதாவது முன்னாள் அமைச்சர், அவர் வீட்டில் இடி ரைடு. பொதுவாகவே ஒரு எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டக்ட், அதாவது ஒரு நோட்டிபிகேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்ட பிறகு இந்த ஏஜென்சி, சென்ட்ரல் ஏஜென்சி என்று சொல்லக்கூடிய ஒரு சிபிஐ, ஒரு இன்கம் டேக்ஸ், அதே போல சிபிஐ வந்து ஒரு கிரிமினல் குற்றங்களை பண்ணலாம். ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவோட மோட்டிவோட இருந்தா ஒரு பொலிட்டிக்கல் அரசியல்வாதிகள் போயிட்டு ஒரு ஒரு மத்திய அரசு ஆளுகிற மத்திய அரசு ஏவி விடுறது தப்பு. அந்த வகையில் வந்து இன்கம் டேக்ஸையோ
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.